மே பதினான்காம் தேதி இவங்க போஸ்ட் பண்ண ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆகியிருந்தது. அந்த ஒரு வீடியோ தான் இவங்களுடைய அரெஸ்டுக்கு முக்கியமான காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. ஒரு வீடியோவை வெளியிட்ட பிறகு அவங்க வந்துட்டு தொடர்ந்து சோசியல் மீடியால வைரல் ஆகுறாங்க. இந்த வீடியோ ரொம்பவே கான்ட்ரவர்சியா மாறுது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவங்க அந்த வீடியோவை டெலிட்டும் பண்றாங்க. பாரதிய நியாயா சங்கீதா சட்டத்தின் கீழ் இவங்க மீது வந்து பாத்தீங்கன்னா முதல் எஃப்ஐஆர் வந்துட்டு பதிவு செஞ்சிருக்காங்க. இன்ஸ்டா பிரபலமான ஷர்மிஸ்தா பனோலி தற்பொழுது கொல்கத்தா போலீஸ்னால கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கான கைதுக்கான ரீசன் என்ன, இவங்க யாரு அப்படின்ற மாதிரியான பல கான்ட்ரவர்சி இப்ப தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இவங்க இன்ஸ்டால பதிவிட்ட ஒரு வீடியோ தான் இவங்களுடைய அரெஸ்டுக்கு முக்கியமான ரீசனா அமைஞ்சிருக்கு. அதுவும் என்ன சொல்லியிருந்தாங்க, என்ன நடந்தது அப்படின்ற முக்கியமான டீட்டெயில நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நான் உங்க விஜய் நிர்மல், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு இன்ஸ்டா பிரபலத்தை எதற்காக அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்றது பல பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படுத்திருக்கலாம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இன்ஸ்டாகிராம்ல பல வீடியோக்களையும் பதிவிட்டு வராங்க. ஷர்மிஸ்தா பனோலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐடியில இவங்க வந்துட்டு சட்டம் படிக்கக்கூடிய நான்காம் ஆண்டு மாணவி. இவங்களுக்கு வயசு இருபத்தி ரெண்டு தான் ஆகுது. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, மே பதினான்காம் தேதி இவங்க போஸ்ட் பண்ண ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆகியிருந்தது. அந்த ஒரு வீடியோ தான் இவங்களுடைய அரெஸ்டுக்கு முக்கியமான காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா சிம்பியோசிஸ் சர்வதேச பல்கலைக்கழகத்துல சட்ட மாணவியா வந்துட்டு படிச்சுட்டு வராங்க. இவங்க வீடு வந்து ஆனந்த்பூர் பகுதியில வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பல விஷயங்களை இவங்க அந்த ஒரு வீடியோல பேசியிருந்தாங்க. அதாவது ஹிந்தி திரைப்பட நடிகர்கள் இந்த ஒரு விவகாரத்துல நிறையவே மௌனம் காப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு அவங்கள கேள்விக்குறியாக்குற மாதிரியான பல விஷயங்கள் அந்த ஒரு வீடியோல இடம்பெற்றிருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வீடியோவை வெளியிட்ட பிறகு அவங்க வந்துட்டு தொடர்ந்து சோசியல் மீடியால வைரல் ஆகுறாங்க. இந்த வீடியோ ரொம்பவே கான்ட்ரவர்சியா மாறுது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவங்க அந்த வீடியோவை டெலிட்டும் பண்றாங்க. டெலிட் பண்ண பிறகு மன்னிப்பும் கேட்கறாங்க. அப்படி அந்த வீடியோல என்ன இருந்தது, ஏன் மன்னிப்பு கேட்கறாங்க, யார் வந்துட்டு அந்த இஷ்யூ ரைஸ் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த பதிவை வந்து அவங்க நீக்குவதற்கு முன்பே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சியா மாறுச்சுன்னு சொல்லியிருந்தேன். ஏஐஎம்ஐஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய செய்தி தொடர்பாளர் வாரிஸ் பதான் உட்பட பலரும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மத உணர்வுகளை அவமதித்ததாகவும் வகுப்புவாத ஒற்றுமையை சீர்குலைக்க முயன்றதாகவும் குற்றம் சாட்டி அவங்க கூறியதாக கூறிய அந்த ஒரு வீடியோவை பகிர்ந்திருந்து அவங்க மேல கைது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்துட்டு ஒரு விஷயமா வந்துட்டு அப்படி கேட்டிருந்தாங்க. கொல்கத்தாவில அவங்க மேல ஒரு புகாரம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நோட்டீஸும் அனுப்பப்பட்டிருக்கு. அவங்க தன் குடும்பத்தினருடன் வந்து சேர்ந்து தப்பிக்க வந்துட்டு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த தப்பிக்கிற நேரத்தை தான் பாத்தீங்கன்னா நீதிமன்றம் அவங்களுக்கு எதிராக கைது வாரண்ட்டை வந்து பிறப்பித்திருக்காங்க. வெள்ளிக்கிழமை குர்கான்ல அவங்க வந்துட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல தான் போலீஸ் அரெஸ்ட் ஆன இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால ரொம்பவே பிரபலமா பேசப்படுவதற்கு. அது மட்டும் இல்லாம இதுக்கான ரீசன் என்ன, இவங்க யாரு அப்படின்ற மாதிரி சர்ச்சபிள்லாம் வந்துட்டு அவங்க வந்து அரெஸ்ட் ஆன பிறகுதான் அதிகமா வந்துட்டு மக்களால வந்து பேசப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விவகாரத்துல பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்துட்டு மத குழுக்களிடையே பகையை தூண்டும் வகையில செயல்பட்டதாகவும் சொல்லி பாரதிய நியாயா சன்ஹிதா சட்டத்தின் கீழ் இவங்க மீது வந்து பாத்தீங்கன்னா முதல் எஃப்ஐஆர் வந்துட்டு பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அலிப்பூர் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்பட்ட ஷர்மிஸ்தா பனோலிக்கு ஜாமீனும் வந்துட்டு மறுக்கப்பட்டிருக்கு. மேலும் நீதிமன்றத்துல அவங்க ஜூலை பதிமூன்றாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல்ல வைக்க உத்தரவும் இட்டிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ பார்க்கும் பொழுதே பலருக்கும் வந்து ஒரு விஷயம் தோணலாம். அதாவது சமூக ஊடகங்கள் வந்து நம்ம வீடியோ பதிவிடுறதுக்கு ஒரு சரியான இடமா இருக்கு, அதே போல நம்ம நிறைய பேர் பிரபலமாகறதுக்கு ஒரு இடமா வாய்ப்பா அமையுது. இப்படி இருக்கும் பொழுது நெகட்டிவா பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் நம்ம என்ன வேணா கருத்து பதிவிடலாம் அப்படின்றதும் இருக்கு. அதனால ஜாக்கிரதையா நம்ம என்ன கருத்துக்கள் சொல்றோம், என்ன பேசுறோம் அப்படின்றது தெரிய வேண்டியது ரொம்பவே அவசியம் அப்படின்றது தான் இந்த ஒரு சம்பவம் மூலியமாவும் நம்ம அனைவருமே தெரிஞ்சுக்க வேண்டியது. யார் மனங்களையுமே வந்து புண்படும் வகையில பேசக்கூடாது. எதையுமே ஒரு பர்டிகுலர் பர்சனோ இல்ல பர்டிகுலர் சமூகத்தோ பேஸ் பண்ணி எந்த ஒரு விஷயமும் பதிவிடக்கூடாது அப்படின்றது இந்த ஒரு விவகாரத்துல இருந்து நிறைய பேருக்கு ஒரு லெசனா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல நம்மளுடைய சேனல்ல நிறைய டாபிக்ஸ்ல பத்தி நிறைய வீடியோஸ் பேசியிருக்கோம். முக்கியமா செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க. வேற ஒரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இதோட உங்ககிட்ட டாடா பாய் சொல்லிட்டு நான் உங்க விஜய் நிர்மல்.